வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம நேயர்கள் ஏற்கனவே இந்த ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேசுகின்ற போது அதை கேட்டுவிட்டு, எப்படி சார் அப்படியே எங்களுக்கு நேரில் வந்து பார்த்து சொன்ன மாதிரி சொல்கிறீங்களே, எங்கள் கேரக்டர்ஸ், எங்களை சுற்றி உள்ள விஷயங்கள், அம்மா அப்பா இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ராசியை வச்சு சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அது வேற ஒன்றும் இல்லை, காலபுருஷ தத்துவம்னு ஒன்று உண்டு. அந்த அடிப்படையில் அந்த கிரகங்களின் சஞ்சாரங்கள் தாத்பரியங்களை கையில் வைத்து கொண்டு ஒரு மனிதனுடைய விலாசமான எல்லா விஷயத்தையும் சொல்கிறது தான். இப்போ இதன் அடிப்படையில் இன்றைக்கு கும்பத்தில் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கும்பம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தை படி பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடம் என்பது அவங்க ராசியாக இருக்கிறதுனால இந்த 11ஆம் இடத்துக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னென்ன? இப்போ ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணுறார் அப்படின்னா லாபம் தான் 11ஆம் இடம். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், நாம் என்ன எஃபர்ட்டை போடுறோம், நமக்கு என்ன கிடைக்கிது அப்படிங்கிறது 11ஆம் இடம். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே இந்த கஷ்டம் அல்லது இந்த சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்கலாம். நான் என்ன எஃபர்ட் போட்டேன், எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்ததா இப்படிங்கிறதுல கண்டிப்பாக இந்த எஃபர்ட்டை போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சிக்கல் ஏன் வருதுன்னு கேட்டால், ராசிநாதனாக இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானே உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருக்கிறார். இதில் ரெண்டு பிரச்சனைகள் வரும். ஒன்று, ஒரு விஷயத்தை செய்கின்ற போது அந்த இடத்துல நீண்ட காலத்துக்கு இது நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் ஏதோ தற்செயலுக்கு நடக்குது, இது நடக்கிற வரைக்கும் போகட்டும், பாப்பா என்ன ஆகுதுன்னு சரி வராட்டி விட்டுருவோம், இந்த எண்ணங்களோட வேலை பார்க்குற எண்ணங்கள் சில பேருக்கு வரும். இது தப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த இடத்துல நமக்கு பிரயோஜனம் வராது போல்க இப்படின்னு உடனடியாக கணக்கு போட்டு திங்க் பண்ண சொல்லும். இதுவும் ஒரு தவறு. அப்போ இந்த குணங்கள் உங்களால் ஏற்பட்டது, உங்கள் செயல்பாடுகளிலிருந்து வருகிறது என்று நான் உங்களுக்கு குற்றம் சொல்லலை. அடிப்படை கும்பத்தில் பிறந்தவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கணும், இப்படிப்பட்ட சூழல்கள் வரணுங்கிறது உண்மை. அப்ப இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதனே வரையாதிபதியாக இருக்கிறதுனால, காலபுருஷனுக்கு 11ஆம் இடமாக இந்த ராசி அமைகிறதுனால, உழைத்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறுவதிலும் செய்த காரியத்திற்கு தகுந்த லாபம் பெறுவதிலும் எப்போதும் ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். அது அப்படியே வந்தாலும் அது வெட்டிய செலவாகும், வீணா செலவாகும் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் பாவாதிபதியே குரு. இந்த குரு ரெண்டாம் இடத்த அதிபதியாக இருந்தால் நிச்சயமா கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, உறுதியாக குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லா கவனிச்சிங்கன்னா எங்கேயோ யாரோ ஒருவர் உங்களை ஒரு குரு மாதிரி இருந்து அப்படி நகர்த்தி தள்ளி விடுவாங்க. அது அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி அவங்களுக்கு அமையும். உதாரணத்துக்கு ஒரு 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 வீட்டில் ஒரு பையன் படித்து முடிச்சுட்டு வெளியில் கிளம்புறார் அப்படின்னா, அந்த வீட்டில் ஏற்கனவே இவருக்கு முன்னாடி 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் எங்கேயோ ஒரு நகரத்தில் வாழக்கூடிய ஒரு நபர் இவர்களை வழிகாட்டுவார், இழுத்து விடுவார், அல்லது அவர்கள் காட்டுகிற வழிகளில் இந்த பிள்ளைங்க செட்டில் ஆகும். அப்போ இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் உறவுகள் என்று சொல்லக்கூடியதுல எங்கேயோ ஒரு லிங்க் ஒன்று ஒரு ஹெல்ப் பண்ணி இழுத்து விடக்கூடியதாக வந்து அமையும். இதுலேயும் பாருங்க, அந்த அமைப்பு கூட காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அப்ப எது குடும்ப வாழ்க்கை, எது நல்லதுன்னு நினைச்சு எதெல்லாம் நம்ம குடும்பத்தில் கொண்டாடுகிறோமோ அந்த இடம் 12ஆம் இடமாக இருக்கிறதுனால இந்த 2ஆம் இடத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களிலும் கொஞ்சம் திருப்தி குறைவாக இருக்கும். அப்ப என்னது அது? குடும்ப வாழ்க்கை, பணம் சம்பாதிக்கிறது, பேசுறது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போடுவாங்க, பேசுவாங்க, எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இதை சொல்லாமல் வந்துட்டேனே, இதை சொல்லியிருந்தா தானே எனக்கு பணம் வரும் இப்படின்னு கோட்டை விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு. அதனால சில பேர்கள் பார்த்தீங்கன்னா பொருத்தம் சரியாக அமையாது கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா குடும்ப வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுகிற மாதிரி தோணும். வெளியில சொல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது, விடவும் முடியாது, இப்படிங்கிற வழியில் அது பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் தோணும். அதனால தான் சொல்லுவாங்க, சில விஷயங்கள் எல்லாம் ஜோதிடர்கள் என்ன ராசின்னு கேட்ட உடனே கல்யாணத்தை பார்த்து பண்ணிக்கோப்பா, பிள்ளைங்களை பார்த்து வளர்த்துக்கோப்பா, இப்படி சொல்றதெல்லாம் உண்டு. அப்போ இதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் 4ஆம் இடம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கல்வி, உயர்கல்வி சார்ந்த இடங்கள். இப்போ 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வீடு, மனை, வாசல் இப்படியெல்லாம் கூட உண்டு. இல்லை கும்பத்தில் பிறந்தவங்க பாருங்க, அநேகம் பேர் கல்யாணம் நான் வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கல்யாணத்துக்கு பின்னாடி தான் வீடு மனை வாசலே அமையும். நிறைய பேர்களுக்கு பார்க்கலாம். காரணம், சுக்கிரனுடைய வீடு 4ஆம் இடம், அது காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். அதனால் குடும்ப வாழ்க்கை ஏற்பட்ட பிற்பாடு அல்லது கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு பிற்பாடு கண்டிப்பாக வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன், உயர்ந்து காட்டினேன் இப்படிங்கிறதும் அதில் வரும். அப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திருமண வாழ்க்கை இப்படி, இன்னொரு பக்கம் திருமணத்திற்கு பின்னாடி வளர்ச்சி. ஆக இதுதான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் முரண்பாடுகள்.
அதே போல 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது உயர்கல்வின்னு சொன்னேன். சில குடும்பங்களில் சில பிள்ளைகள் பிறந்து அந்த உயர்கல்விக்காக ரொம்ப ஏங்கி தவிச்சு பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா +2 வரைக்கும் இன்றைக்கி சாதாரணமாக எல்லாரும் படிக்க வைக்கிறோம். அதுக்கு பின்னாடி அதுக்கு கல்லூரி வாழ்க்கை இல்லை டபுள் டிகிரி பண்ணணும் இப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு குழந்தை ஆசைப்பட்டதுன்னா, அதுவும் கும்பத்தில் பிறந்த குழந்தை ஆசைப்பட்டதுன்னா, அநேகமாக அந்த பிள்ளைகளே படித்து முடித்து வேலை பார்த்து சம்பாரித்து அந்த காசை வச்சுட்டு அடுத்த டிகிரி போகிறவங்கள நிறைய பேர் பார்க்கலாம். இது தனிப்பட்ட முறையில் பார்த்தால் ஒரு மனிதனின் மிக பிரமாதமான வளர்ச்சின்னு சொல்லலாம். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரத்துக்கு டெவலப் ஆகிருக்கிறார் பார்த்தீங்களா அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த தனிப்பட்ட குழந்தை அந்த இளம் பருவத்திலேயே இதெல்லாம் கண்டு கண்டு வருகிற போது ஒரு சோகம், ஒரு பாரம், ஒரு சுமை இருந்தது போல தோன்றும். இப்படிப்பட்ட இடங்களில் கூட பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு அநேகமான பேர்களுக்கு தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள், அது தாய் மாமாவாக இருக்கலாம், இல்லை அம்மா வழியில கூட பிறந்த பெண்களாக இருக்கலாம், இல்லை தாயே இருக்கலாம். இப்போ தாய் ஒரு டீச்சராக இருப்பாங்க, இல்லை தாய் மாமா ஒரு ஹெல்ப் பண்ணுவார். இப்படிப்பட்ட ஏதோ ஒரு தோரணையில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு தாயும் தாய் வழி உறவுகளும் எப்பொழுதும் பக்கத்திலும் நெருக்கத்திலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதற்கு அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாமனார் வீடு சம்பந்தப்பட்ட உதவிகள், மாமனார் வீட்டோட ஐக்கியமாகக்கூடிய நேரங்கள் எல்லாம் சில பேருக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாய் தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிற போது கூட அதுலேயும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு வயசுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ஒரு உதவி செய்யக்கூடியதாக வந்து நிற்கும். மிக இளம் பருவத்தில் கூட அந்த வாய்ப்புகள் சில பேருக்கு கிடைக்காது. அப்போ இந்த பிள்ளைகள் வளர வளர இவருடைய வாழ்க்கை என்பது மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியும். இதே போல இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அநேகமான பேர்கள் பார்த்தீங்கன்னா அநேகமாக கும்பத்தில் பிறந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பெற்ற பிள்ளைகளில் பெண் பிள்ளைகள் தான் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ ஆம்பளை பிள்ளை என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆம்பளை புள்ள நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்க மாட்டார், ஆனால் உலகத்தில் நன்றாகத்தான் வாழுவார். ஆனால் பெண் பிள்ளை ஒரு சாதிக்கக்கூடிய, சரித்திரம் படைக்கக்கூடிய, விவரமாக பெற்றோர்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு ஒரு புத்திசாலியாக, இப்படிப்பட்ட தருணங்கள் எல்லாம் இந்த பெண் பிள்ளைகளின் மூலமாகத்தான் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே கும்பத்தில் பிறந்தவங்க பாருங்க, அம்மா வழி சப்போர்ட்டு கிடைக்கும், மனைவி வழி சப்போர்ட்டு கிடைக்கும், பெண் பிள்ளைகளால் சப்போர்ட்டு கிடைக்கும். அப்போ இதனுடைய அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலேயே பெண்கள், பெண் சமூகத்தின் உதவிகள் மூலமாகத்தான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் முன்னேற்றங்கள் இருக்கும். வேற ஒண்ணுமே இல்லை, கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு யாரோ ஒரு நல்ல பெண் தோழி கிடைச்சிட்டா அப்படின்னா வழிகாட்டிடுவா. அந்த அமைப்பு ரொம்ப பிரமாதமா இருக்கும். இதே பாருங்க, கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகள் என்று சொல்லக்கூடியது காலப்போக்கில் அடையாளம் இல்லாம போகும்னு சொல்றதெல்லாம் உண்டு.
அப்போ நீங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 5 பேர், 4 பேர், எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ இந்த பையன் அந்த தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்டவர்களை விட்டு விட்டு வெளியில் வருவாரே தவிர சேர முடியாது, கூட முடியாது, அங்கே பக்கத்தில் இருக்க முடியாது, சேர்ந்து இருக்க முடியாது. இதனால் என்னன்னு கேட்டீங்கன்னா தாய் வழி வேறு தந்தை வழி வேறாக மாறும். இந்த தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் இவர்களுக்கு பெரும்பாலும் அற்று போகிறது, இட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி கும்பத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் மூலமாக ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இவர்கள் அனுபவிக்காததை அல்லது இவர்களுக்கு கிடைக்காததை, இவர்கள் வெற்றி பெறாததை கூட பிள்ளைகள் சாதித்து காட்டக்கூடியதிலும் குறிப்பாக அந்த பெண் பிள்ளை சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாக கும்பத்தில் பிறந்தவங்க நீங்கள் சதயமாக இருக்கட்டும், அவிட்டமாக இருக்கட்டும், பூரட்டாதியாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் இண்டிபெண்ட் லைஃப் தான் உங்களுக்கு பெஸ்ட்டுங்க. அதாவது காலபுருஷனுக்கு 4ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் உங்களுக்கு உழைப்பாதிபதியாக வர்றார், 6ஆம் பாவாதிபதி. அப்போ சந்திரன் தான் உங்களுடைய அமைப்பை கண்காணிக்கின்றார், உழைப்புக்கு சம்பந்தப்பட்டவர். அந்த அடிப்படையில் கும்பத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த உலகத்துல அந்த சூடு சொரண ரோசம் மானம் அப்படிங்கிறது நிறைய சுமந்துக்கிட்டு இருப்பீங்க. இது சில நேரங்களில் இடைஞ்சலா கூட போறது உண்டு. ஆனாலும் சொல்ற, கடினமாக உழைத்து முன்னுக்கு போக வேண்டும். நீங்கள் கடைசி வரை உழைக்கக்கூடியவராக இருப்பீங்க. அது சொந்த தொழில் பண்ணால் நோ ரிட்டையர்டு. வேலைக்கு போறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா அநேகமாக நீங்கள் ரொம்ப காலத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய, பல சுமைகளை சுமக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகத்துக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா 2-3 பொறுப்புகளை கவர்மெண்ட் ஒன்றா கொடுத்துரும், இவங்க சுமந்தாகணும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். அப்போ இதிலிருந்து மறைமுகமாக விளங்கி கொள்வது என்ன? உங்களிடம் அப்பேற்பட்ட திறமைகள் இருப்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ மற்றவர்கள் உங்களை பார்த்து இவ்வளவு ரசிக்கிறாங்க, மதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த கும்பத்துக்கு சொந்தமாக இருக்கும். அதே மாதிரி கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் அல்லவா? அப்ப சூரியன் காலபுருஷனுக்கு 5 குடையவனாக இருக்கிறானே, அப்ப இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அநேகமாக கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் கல்யாண வாழ்க்கை இழுத்துக்கிட்டு பிடிச்சிட்டு போகும் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மனைவி என்பவள் ஒரு பலமானவளாக இருக்கணும், இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும். ஏனென்றால் சூரியன் வெளிச்சமான ஒளி கிரகம், பிரதான கிரகம். அப்போ நீங்க மனைவிக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும், மனைவிகிட்ட எந்த பொறுப்பை கொடுக்கணும், மனைவியை எப்படி வழி நடத்தணும், அவங்க எப்படி பாடுபடணும், இப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்து அலோவ் பண்ணி அவங்கள சுறுசுறுப்பாக கொண்டு போயிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க.
அப்படி இல்லாமல் அவங்கள இல்லை இல்லை நான் என் மனைவியை ரொம்ப பாதுகாப்பாக பந்தோபஸ்தாக சூப்பராக லட்சணமாக வச்சுக்க போகிறேன், அது இருந்து வாழட்டும், அனுபவிக்கட்டும் அப்படின்னு விட்டீங்கன்னா இதுவே காலப்போக்கில் ரெண்டுக்கும் நேர் மாறான கருத்துக்களை கொடுத்து சண்டை சச்சரவு கொண்டு விட்டுடும். ஆக கும்பத்தில் பிறந்தவர்கள் உங்களுடன் வாழுகின்ற அனைவருக்கும் வேலையை பிரித்து கொடுத்து அவங்கள ஓட விட்டு நீங்களும் ஓடுனீங்கன்னா தான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி என்பது கொண்டாட முடியும். அதே நேரத்தில் மனைவி வழி சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் சில பேர்களுக்கு கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வந்துடும். தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் அங்கே போய் ஒட்ட வேண்டியது இருக்கும். அல்ல அவங்களுடைய தொடர்பு உங்களுக்கு வரும். தொழில் ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ ஒரு ஊராகவோ இல்லை செய்கிற தொழில் ஒன்றாகவோ ஏதோ ஒன்றில் பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்தில் பிறந்தவங்க அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் அந்த உறவுகளை கொஞ்சம் பேணி கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனால் அதே நேரத்தில் சனிக்கும் சூரியனுக்கும் ஒவ்வாத கிரகங்களாக இருக்கிறதுனால அது ஒரு டைமில் பகைமை பாராட்டவோ விட்டு போகவோ இல்லை ஒரு விதமான மன வருத்தங்கள் உருவாகக்கூடிய சூழலையோ கண்டிப்பாக கொண்டாந்து கொடுக்கும். இதை நீங்கள் கடந்து தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்போ இந்த இடத்துல எவ்வளவுதான் நல்லா நீங்கள் போனாலும் கூட சில விஷயங்களை இந்த ஜென்மத்தில் நாம் தவிர்க்க முடியாது என்பதற்கு இதெல்லாம் ஒரு காரணங்கள். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இதை பார்த்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சுக்கிரன், 9 குடையவர். அதே 9 குடையவர் தான் காலபுருஷனுக்கு 7 குடையவர். அப்போ பாக்யாதிபதினு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சுக்கிரன்னா மனைவி, சுக்கிரன்னா பெண் பிள்ளைகளையும் பார்த்துக்கணும், நகை நட்டு சேர்த்து வைக்கிறது. கும்பத்தில் பிறந்தவங்க நீட்டாக ட்ரெஸ் பண்ணி நீட்டாக உடம்ப வச்சு, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் தாடி வளர்க்குறது, 2 நாளைக்கு ஒரு சட்டையை போட்டுக்கிறது, செருப்பு போட்டாங்கன்னா பிஞ்சு பீஸ் பீஸாக போகிற வரைக்கும் கழட்ட மாட்டாங்க. இப்படிப்பட்டதை எல்லாம் கும்பராசிக்காரங்க தயவு செய்து பண்ணக்கூடாது. நீங்கள் அப்பப்போ சில விஷயங்களை மாற்றி உங்களை கொஞ்சம் கவர்ச்சியாக ஒரு அட்ராக்ஷனாக நீட் அண்ட் க்ளீனாக சுத்தபத்தமாக இப்படி வச்சுக்கிட்டா தான் உங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். நீங்களும் அங்கே ஒட்டுவீங்க. தரித்திரங்கிறது சில நேரத்தில் வரும், அதை நாம் ரிசீவ் பண்ணக்கூடாது. அப்போ அதை எப்படி கழட்டி விடமோ கழட்டி விட்டுட்டா தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆக அந்த அடிப்படையில் மனைவி மூலமாக லாபங்களும் உண்டு, மனைவி மூலமாக சில விதமான ஆலோசனைகளும் வரும். இதெல்லாமே கும்பத்துக்காரங்களுக்கு சில நேரங்களில் நெருடலை கொடுக்கும். இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். இன்னும் சொல்லப்போனால் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது, நான் திரும்பவும் சொல்கிறேன் கேளுங்க, நல்லா கேளுங்க. நீங்கள் வாழ்க்கையில் எங்கே சொத்து வாங்கினாலும் சரி, முதல்ல ஒரு சென்ட் இடம் வாங்கினீங்கன்னா அந்த இடத்த நீங்கள் விற்று தான் ஆகணும். முதல்ல ஒரு வீடு வாங்கினீங்கன்னா அந்த வீடு விற்கப்படும், அதில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் சொத்து தங்குறது இல்லை, அப்படி இருந்தாலும் அது விளங்குறது இல்லை. இப்படிங்கிற சில சிக்கல்கள் அதில் உண்டு. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது எதிர்பார்க்காம பற்று வச்சுக்காம அதை மாற்றிட்டு இன்னொன்றுக்கு போயிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இந்த அமைப்பு என்பது கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அநேகமாக 99% இப்படித்தான் இருக்கும்.
அதே போல் கும்பத்தில் பிறந்தவங்க பாருங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 24 ஹவர்ஸ் வேலை செய்வாங்க. 10ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய், கடின உழைப்புக்கு சம்பந்தப்பட்ட கிரகம், எனர்ஜி பிளானட்னு பேரு. அதே செவ்வாய் தான் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். அப்போ அவ்வளவு கடினமான உழைப்பு உழைத்து கஷ்டப்பட்டு எல்லாம் கொண்டுட்டு போகிற போது எங்கேயோ ஒருத்தர் வந்து உங்களை அவமரியாதை பண்றாரு, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு சரியான மதிப்பு கிடைக்கல அப்படின்னு தோணுகிற போது டப்புன்னு அதை தூக்கி போட்டு சோம்பேறியா படுத்துங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் வந்துடும். இதெல்லாம் இந்த கும்பத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வரம் அண்டு கொஞ்சம் கஷ்டங்கள், சங்கடங்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு கும்பத்தில் பிறந்தவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி, கீழே போனாலும் சரி, சங்கடப்பட்டாலும் சரி, தோற்று போனாலும் சரி, வெற்றி என்பது கடைசியில் உங்கள் பக்கம் நிற்கும். அது மறந்துடாதீங்க. ஏனென்றால் காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் என்பது குரு பகவானுடைய வீடு, அதுதான் 11ஆம் இடமாக இருக்குது. காலபுருஷனுக்கு 9ஆம் இடமாக இருக்கக்கூடியதே உங்களுக்கு 11. கண்டிப்பாக திறம்பட உழைத்து சம்பாதிக்கக்கூடிய நிதானமான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு பாதி வயசை கடந்து தான் வரும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை 80 வயசுன்னா ஒரு 40-45 வயசுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணலை, எதுக்கு நடந்தது, எந்த தப்புங்கிறத உணர்ந்து மாற்றிக்கொண்டு அதுக்கப்புறம் வரக்கூடியதான் உங்கள் கையில் தங்கும். பெரும்பாலும் கும்பத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மன உளைச்சல்ல இருந்து ஒரு காரியம் பண்ணுகிற போது தோத்து போயிடுவீங்க. கான்ஃபிடென்ட்டாக வரவழைச்சிக்கோங்க, மன உளைச்சலுக்கு இடம் கொடுக்காதீங்க. காரணம் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் தான் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமா வருது. அப்போ 12ஆம் இடம் என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம், ஓகே. விரயஸ்தானமும் அதுதான், கையை விட்டு போகிறதும் அதுதான், அதுதான் தொழிலாகவும் இருக்குது. அப்போ தொழிலில் கூட பாருங்க, இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, அவரை விதைச்சா துவர முளைச்சதும்பாங்க. அந்த மாதிரி ஆரம்பத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட தொழில், நீங்கள் எதை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது கொஞ்சம் நெத்தியில் அடித்த மாதிரி தோக்கடிக்கும். அதுலேருந்து அங்கே போய் இங்கே போய் எல்லாம் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை அந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் பெறுவார்கள். அதுதான் சொன்னேன், இளமை என்பதை விட மத்திய பாகத்தை விட முதுமை வருகிற போதுதான் கும்பத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை சக்சஸ் பீஸ்ஃபுல் ரெண்டும் இருக்கிறதா இருக்கும். அப்ப அந்த இளமையும் மத்திய பாகமும் என்ன இருக்கும்னு கேட்டா, இப்ப நான் சொன்ன பாருங்க, இது எல்லாத்தையும் கடந்து கடந்து போய்கிட்டு இருப்பீங்க, அனுபவங்களாகவே இருக்கும். இது கடந்த பிற்பாடு ஒரு பகுதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கனகச்சிதமா ஒரு இடத்துல போய் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கும்பத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுறணும். அப்பதான் உங்களுக்கு கடைசி காலத்துல நிம்மதியா சாப்பாடு சாப்பிட்டு தூங்குற வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் கும்பத்தில் பிறந்தவர்கள் 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் ஒருவரும் உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டார்கள், இருந்து உதவி செய்ய மாட்டார்கள், சேவையாற்ற முடியாது, உங்களுக்கு ஒத்துப்போகாத நிலவரம் வந்துடும். இப்படிங்கிறதெல்லாம் கூட கும்பத்தில் பிறந்தவர்கள் அனுபவத்தில் பார்க்கலாம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி என்று சொல்லக்கூடியது ஒரு தனிமையை விரும்புகிற குணமெல்லாம் வந்துடும். அப்போ அந்த தனிமையை விரும்புகிற குணம் என்பதே ஒரு ஆதாயம். எப்படின்னா எல்லாருமே பாருங்க, மனித வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தனிமைப்பட்டு போகின்ற காட்சிகள் வந்தே தீரும். அந்த நேரத்துல புலம்பி தள்ளி கஷ்டப்பட்டு நொந்து நோகடிச்சு போகிறதுங்கிறது ஒரு மனிதனுடைய வீக்னஸ். ஆனால் கும்பத்தில் பிறந்தவர்கள் அதை அழகாக சமாளிக்க கற்றுக்கொள்ளுவார்கள். டீ தேவைப்படுதா போட்டு குடிச்சிருவாங்க, சமையல் பண்ணணுமா சமையல் கூட பண்ணிடுவாங்க. இப்படி எதையாவது ஒரு விஷயத்துல நீங்கள் உங்களை தேற்றிக் கொள்ளுகின்ற, சமாளித்துக் கொள்ளுகின்ற அற்புதமான ஆற்றல் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பம் என்று சொல்லக்கூடியது மீனம் என்று சொல்லக்கூடிய சமுத்திர ராசிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களை பொறுத்தளவு நான் உதாரணமாக சொல்கிறேன், ஒரு கடற்கரையில் அலை வந்து உங்களை தொட்டுட்டு போகிற தூரத்தில் நீங்கள் குடியிருந்தா ஒரு சந்தோஷமும் இருக்கும், எப்போ வந்து தட்டி எடுத்துகிட்டு போயிருமோங்கிற பயமும் இருக்கும், எப்போ சுனாமி வருமோங்கிற ஒரு பயமும் இருக்கும். இப்படி ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, இயற்கை அழகு, ஒரு சுனாமி வந்திருக்கிற பயம், இப்படி எல்லாம் கலந்ததொரு வாழ்க்கை தான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அநேகம் பேருக்கு இருக்கும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் உலகளாவிய விஷயங்கள்ல தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. எந்த நாட்டில் என்னது விற்கிது, எந்த நாட்டில் என்னது நடக்குது, அரசியல் என்ன போயிட்டு இருக்கு, இப்படிங்கிற ஊர் உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப தெளிவாக கற்று வைத்திருக்கக்கூடியவர்கள் கும்பத்தில் பிறந்தவர்கள். ஏனென்றால் சூரியன் என்று சொல்லக்கூடியவன் காலபுருஷனுக்கு 5 குடையவன். அந்த சூரியனோட சிம்மத்திற்கு 7ஆம் இடம்தான் கும்பம். இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு பிரமாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பிறந்தவங்க சொந்த தொழில் செய்தால் பார்ட்னர்ஷிப்பில் தோற்று போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல சொன்னதுதான், 11ஆம் இடம் லாபஸ்தானம், அதே தான் பாதகஸ்தானம். காலபுருஷனுக்கு 11 லாபஸ்தானம், காலபுருஷனுக்கு 11 பாதகஸ்தானம். லாபம் பாதகம் ரெண்டுமே உங்கள் ராசியிலே இருக்கு. அப்போ லாபமும் இருக்கு பாதகமும் இருக்குன்னா ரொம்ப நாளைக்கு அந்த பார்ட்னர்ஷிப் ஓடுறதில்லை, எங்கேயோ ஒரு இடத்துல பிடுங்கிட்டு போகிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சந்தேகத்திலும் பயத்திலும் நடுக்கத்திலும் இழந்து போகின்ற வாய்ப்புகள் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய இருக்கும். அப்போ நீங்கள் வீக்காக இருக்கிறீங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை. எக்ஸ்ட்ரா யோசிக்கிறது, ஏராளமாக யோசிக்கிறது, இப்படிப்பட்ட யோசனைகளின் பேரில் உங்களை நீங்களே குழப்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதனால் கும்பத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக, நல்ல பிரமாதமாக நல்லா இருப்பாங்க. எப்பொழுதுமே வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், உணவு பிரச்சனை, ரத்தம் சார்ந்த கோளாறுகள் இதெல்லாம் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் வரும். நீ கூட ஒரு வாய் சாப்பிட்டுட்டீங்கன்னா ஜீரணமாகாது, வயிறு வீங்கிக்கும். கும்பத்தில் பிறந்தவர்களுடைய அடையாளமே என்னன்னு கேட்டால் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் தொப்பை வந்துடும். அப்போதான் அதுதான் அடையாளம். ஏன்னா கும்பம் என்பது குடம், குடம் என்பது வயிறு. அப்போ வயிற்றுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும்னா நீங்கள் நல்லா மென்று சாப்பிட கற்றுக்கணும், பல்லுக்கு வேலை கொடுக்கணும். அதை விட்டுட்டு போனீங்கன்னா வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு எப்பொழுதும் தொடரும்.
பெரும்பாலும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாக வாழணும்னா புளிப்பு சுவையுடைய பண்டங்களை சாப்பிட்றதை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பெரிய பரிகாரங்கள் அதெல்லாம் போக தேவையில்லை. அடிப்படையாக சொல்லணும்னா கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் விதிப்படியாகவே கூடவே டிராவல் பண்ணும். இதை மாற்றிக்கொள்ள இயலாது. அப்ப இந்த மாற்றிக்கொள்ள இயலாத இந்த தத்துவத்தை நீங்கள் கடந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதுதான் தத்துவம். அந்த தத்துவம் இதுல உங்களுக்கு கூடவே இருக்கும். அதனால கும்பத்தில் பிறந்தவங்க 100க்கு 99 பேர்களுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையும் இப்படிப்பட்ட அமைப்புகளும் இந்த சோதனைகளும் கடந்து வருகின்ற வாய்ப்புகளுமாக வாழ்க்கை நகரும். இது இப்படித்தான் அமையும். சந்தோஷமா கேட்டீங்க. இன்னும் அடுத்த ராசிக்கு பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.